சாய்ராம் இன்ஸ்டிடியூட் ஆப் டெக்னாலஜி கல்லூரியில் நடந்த பட்டமளிப்பு விழாவில் முப்பத்தி ஒரு மாணவர்களுக்கு முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான தங்கப்பதக்கம் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். சென்னை மேற்கு தாம்பரத்தில் உள்ள ஸ்ரீ சாய்ராம் இன்ஸ்டிடியூட் ஆப் டெக்னாலஜி கல்லூரியின் பதிமூன்றாவது மற்றும் பதினான்காவது பட்டமளிப்பு விழா சாய் கல்விக் குழுமத்தில் தலைவர் சாய் பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் ஏ சிவதானு பிள்ளை மற்றும் டி எஸ் நிறுவனத்தின் கல்வி பிரிவு தலைவர் கே எம் சுசீந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு முப்பத்தி ஒரு மாணவர்களுக்கு ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான தங்க பதக்கங்களை வழங்கினர். இந்த பட்டமளிப்பு விழாவில் தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு இளங்கலை மாணவர்களுக்கும் நூத்தி நாற்பத்தி மூன்று முதுகலை மாணவர்களுக்கும் என மொத்தம் ஆயிரத்து நூத்தி ஏழு மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட சிவதானு பிள்ளை செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது இவ்வாறு தெரிவித்தார். உலகிலேயே இந்தியா, அமெரிக்கா, சீனா ஆகிய மூன்று நாடுகள்தான் ஆதிக்கம் செலுத்தும் நாடுகளாக உள்ளன. அந்த வகையில் இந்தியா தற்போது வளர்ச்சியடைந்த நாடாக மாறியுள்ளது. டெக்னாலஜி, புதிய தொழில்நுட்பம், புதிய கண்டுபிடிப்பு ஆகியவற்றிலும் இந்தியா வளர்ச்சி அடைந்துள்ளது என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கலைச்செல்வி லியோ முத்து, ஷர்மிளா ராஜா, ரேவதி சாய் பிரகாஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
முதல்ல நமக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, இந்தியா வந்து ரொம்ப வ- வளர்ந்த நாடாயிட்டு இருக்கு. வளரும் நாடுன்னு சொன்னோம். இப்போ வந்து ஏகதேசம் ஒரு வளர்ந்த நிலைக்கு வந்துடுச்சு. எக்கனாமிக்கலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து அஞ்சாவது இடத்துல இருக்கோம் உலகத்தில். இதுல இருந்து இன்னும் ரெண்டு வருஷத்துல மூணாவது இடத்துக்கு போயிடுவோம், ஓவர்டேக்கிங் ஜெர்மனி, ஜப்பான் அதெல்லாம். ஸோ மூணு கண்ட்ரி தான் டாமினண்டாக இருக்கும் இந்த வேர்ல்டில் ஆஃப்டர் டுவெண்ட்டி தேர்ட்டி. அதாவது சைனா, யுஎஸ்ஏ, இந்தியா, இந்த மூணு கண்ட்ரி தான் இருக்கும். இந்த மூணு கண்ட்ரி டாமினன்ட், எக்கனாமிக்கலாட்டு டாமினண்டாக இருக்கும். நம்பர் டூ, நம்ம கண்ட்ரி வந்து மிலிட்ரி ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மூணு கண்ட்ரி ஸ்ட்ராங்காக இருக்கும் மிலிட்ரியில். நம்ம கண்ட்ரிக்கு வந்து ஸ்பெஷலாட்டு உள்ள இப்போ உள்ள டெவலப்மெண்ட்லாம் லீட்ஸ் டு ஒரு weapons of you know with mighty mighty weapons இது. அதே மாதிரி அஹ், நம்முடைய இளைஞர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் மில்லியன், அதாவது எண்பது கோடி இளைஞர்கள் நம்மகிட்ட இருக்காங்க முப்பத்தஞ்சு வயசு கீழே. இது அந்த ரெண்டு நாட்டுல இல்லை. அதனால நம்ம நாட்டுக்கு உள்ள ஒரு முன்னேற்றத்துக்கு அது ஒண்ணு. நாலாவது பார்க்க போனீங்கன்னா இந்த ஸ்டார்ட் அப் ஸ்கீம்ஸ். இன்னைக்கு இந்தியா வந்து வந்து தேர்ட் இன் the world start அப்ல, but we are going to be the first in the world. அதே மாதிரி ஸ்கில் டெவலப்மெண்ட், இப்படி நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் வந்ததுனால நம்ம டெக்னாலஜிக்கல் ரொம்ப அட்வான்ஸ் ஆகிட்டோம். முன்னாலெல்லாம் நம்ம வந்து ஏழாவது கண்ட்ரி, எட்டாவது கண்ட்ரின்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் நம்ம கண்ட்ரியில் உள்ளவங்க தான் உலகத்திலேயே லீட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நம்ம இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி நம்ம நம்பர் ஒன்னாக இருக்கிறோம். டிசிஎஸ் மாதிரி உள்ள ஆர்கனைசேஷன்லாம் இப்போ வந்து உலகத்திலேயே ஒரு நல்ல உயர்ந்த நிலைக்கு இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்முடைய இளைஞர்கள் வந்து இப்போ எல்லாமே ஸ்டார்ட் அப்னு சொல்லிட்டு நிறைய புதுசாக பண்றாங்க. இந்த ஸ்டார்ட் அப் வந்து ஒரு பெரிய இயக்கமா இருக்கு. இப்போ one lakh forty seven thousand start ups இருக்கு இந்தியாவில். அதுலேயும் குறிப்பாக பார்க்க போனீங்கன்னா ஸ்பேஸ், டிஃபென்ஸ் இந்த ரெண்டுலையுமே நிறைய ஸ்டார்ட் அப் வந்துருச்சு. Nearly eight hundred to nine hundred start ups வந்துருச்சு. அப்படி பார்க்கும்போது இளைஞருடைய உந்து விசை வந்து இப்போ ரொம்ப பிரமாதமாட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம பார்க்கும்போது இந்த இந்தியாவுடைய முன்னேற்றம் ஆகிட்டு இருக்கக்கூடிய டைம்ல நம்ம என்னென்ன அஹ், எப்படி நம்ம வந்து இவங்களை உருவாக்கணும், எதுக்கு தேவைக்கு ஏற்றவாறு எப்படி நம்ம உருவாக்கணும், இதுதான் நமக்கு முக்கியமானது. இதுல வந்து சாய்ராம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் ரெண்டுமே சேர்ந்து எப்படி இளைஞர்களை உ- உருவாக்குறது, அதுக்காக வேண்டி அவங்க அதனுடைய டெவலப்மெண்ட்டுக்கு skill development, research proposals, innovation centre, incubation centre அப்படி நிறைய விதத்துல அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இன்வால்வ் பண்ணி ரொம்ப டெவலப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரி கொலாபரேஷன், டிசிஎஸ் அந்த மாதிரி உள்ள இண்டஸ்ட்ரி கூட அவங்க ரொம்ப கொலாபரேட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து more than ninety percent of students placed. அது பெரிய ரெக்கார்டு. வேற எல்லா காலேஜோடையும் நல்ல ரெக்கார்டு வந்து மோர் தென் நைன்டி பர்சன்ட் வந்து அவங்க வந்து எம்ப்ளாயபிள் ஆட் ஆக்கியிருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். இது வரைக்கும் ஃபார்ட்டி தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அவங்க எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெரிய ரெக்கார்டு. இது அப்படிப்பட்ட காலேஜில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த ஒரு வாய்ப்பு இருக்கு. இது போக இந்த காலேஜில் உள்ள ஒரு வி- விசேஷம் என்னன்னா, இவங்களுக்கு வந்து சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் நம்ம செட் பண்ணி, யுனைடெட் நேஷன் செட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த பதினேழு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்லையும் இவங்க வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி அதனுடைய டெவலப்மெண்ட்லாம் பண்றாங்க. பத்து வில்லேஜ் வந்து அடாப்ட் பண்ணி அதனுடைய டெவலப்மெண்ட் பண்றாங்க. இப்படி பண்ணும்போது என்னன்னாக்க இப்போ வந்து வ- நம்ம உலகத்திலேயே மக்கள் இருக்கணும் அப்படின்னா உலகம் இருக்கணும். உலகம் இருக்கணும்னாக்கா சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் ரொம்ப முக்கியமாக இருக்கு. ஏன்னா இப்போ இருக்கக்கூடியதெல்லாம் global warming, water rising இந்த ஓஷன், ஃபயர், இந்த மாதிரி நிறைய இருக்குல்ல, நிறைய ஹீட் எல்லாம் கூடுது. இந்த மாதிரி எஃபெக்ட் ஆஃப் இந்த குளோபல் வார்மிங்ல இருந்து நம்ம வந்து அஹ், தப்பணும்னா, உலகம் இருக்கணும்னா, மக்கள் வாழணும்னா சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் முக்கியம். இதுல வந்து இந்த சாய்ராம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து லீடர்ஸ். அதுல இதை வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, இதை are imparting to the students. Students அந்த மாதிரி கோல்ஸ் கொடுத்து, நீ வில்லேஜ் போ, அது செய், இதை செய், அப்படி பண்ணும்போது இந்த டெவலப்மெண்ட்னால ரொம்ப பெரிய முன்னேற்றங்கள் வரும். ஸோ அதனால hats off to Sai Sai institutions. அதனால தான் நான் வந்து இந்த இந்த பட்டமளிப்பு விழாவில் முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் வருங்காலத்தில் ரொம்ப பெரியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்திராயன் த்ரீ வந்து ரொம்ப பெரிய ப்ரோக்ராம், நம்ம நாட்டுக்கே ஒரு உயர்த்திய pro- ஏன்னா இந்தியா தான் முதல் கண்ட்ரி சவுத் போல்ல போய் லேண்ட் பண்ணது. அந்த காரணமா இருந்த ப்ராஜெக்ட் டைரக்டர் இந்த சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சவர். அந்த மாதிரி வைர வீரமுத்து அந்த மாதிரி படிக்கும்போது அந்த மாதிரி ஒரு ஒரு ஆட்களை முன்னால் உள்ள லீடர்ஸ் உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன். அதை தான் இன்னைக்கு நாங்கள் ஹைலைட் பண்ணோம். இதுல இந்த பட்டமளிப்பு விழாவில் முக்கியமாட்டு பேசினது எப்படி நம்ம வந்து மாணவர்களை பெரிய லீடர்ஸாக உருவாக்குறது, எப்படி நம்ம சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம நாட்டுக்கு கொடுக்கறது, நம்ம நாடை எப்படி முன்னேற்றுறது, நம்ம நாடு எப்ப ஏன் முன்னேறி இருக்கு, அது எப்படி நம்ம ஃபர்தராக முன்னேற்றுறது, இதை பற்றி தான் நாங்கள் பேசணும். டிஃபென்ஸ்லேயும் நிறைய பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் பற்றி தான் பேசணும். அது மாதிரி நம்ம நாடு முன்னேற்றத்தில் முதல் நாடாக வர முடியுமாங்கிறது தான் எக்ஸாம்பிளாட்டு நான் பிரம்மோஸ் சொன்னேன். பிரம்மோஸ்ல வந்து இந்தியா வந்து உலகத்திலேயே முதல் நாடாக இருக்குது, வேற எந்த நாட்டிலையும் இல்லாத வெப்பன் நம்மகிட்ட இருக்குது. அதனால சக்தி வந்து நம்ம கூடணும்னா நல்ல மிஷன் இருக்கணும், நல்ல ஓரியன்டேஷன் இருக்கணும், நல்ல டீச்சிங் இருக்கணும், நல்ல லேர்னிங் இருக்கணும், நல்ல ரிசர்ச் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடியது வந்து சாய்ராம் இன்ஸ்டிடியூஷன்ஸ். அதுதான் மெயின் பாயிண்ட்.
நிலவிலிருந்து ஹீலியம் த்ரீயை கொண்டு வந்து மின்சாரம் தயாரிக்க முடியும்னு ஒரு தடவை சொல்லியிருந்தீங்க சார்.
ஒரு தடவை இல்லை, எப்பவுமே சொல்லுவேன், அது வேற யாரும் சொல்ல மாட்டாங்க.
அது சொல்லியிருக்கீங்க. அது அது இப்ப கொண்டு வர்றதுக்கான சாத்தியம் உண்டா? அந்த மாதிரி செய்வாங்களா சார்?
ம்
எந்த வருடம் நடக்கும்?
இப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா, முன்னால நீல் ஆம்ஸ்ட்ராங் போனது அதெல்லாம் முடிஞ்சு seventy two nineteen seventy two பிறகு நிலவுல மனிதன் போகல, நிலவுல எந்த இதையும் அனுப்பல. நம்ம வந்து என்னன்னா ஒரு சந்திராயன் ப்ரோக்ராம் வச்சு சந்திராயன் ஒன்றுல நிலவுக்கு நம்ம அனுப்பணும். அந்த அந்த ப்ரோக்ராம்ல நம்ம வந்து சவுத் போல்ல வாட்டர் பார்ட்டிகல்ஸ் இருக்கிறத கண்டுபிடிச்சோம். இது வந்து ஒரு பெரிய இன்புட் அமெரிக்கன்ஸுக்கு. அதனால அமெரிக்கா, ரஷ்யா, சைனா, ஜப்பான் இவங்கெல்லாம் வந்து நம்மளும் அங்கே போகணும் இப்படி ஒரு இது வந்து, ஏன்னா வாட்டர் இருந்ததுன்னா அது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதனால திரும்பவும் அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. அதே மாதிரி அதே மாதிரி நிலவுல போயிட்டு வந்தவங்க கொண்டு வந்த சாம்பிள்ல இருந்து இந்த ஹீலியம் த்ரீ இருக்கு. ஹீலியம் த்ரீங்கக்கூடியது ஒரு பெரிய ஒரு விசேஷமான எரிபொருள். நான் இது வந்து நான் ரேடியோ ஆக்டிவ். இப்போ வந்து நம்ம யுரேனியத்துல இருந்து தான் நம்ம வந்து பவர் ஜெனரேட் பண்றோம் பை நியூக்ளியர் ஃபிஷன். இந்த இது இந்த ஹீலியம் த்ரீ வந்து ஹீலியம் த்ரீ எப்படி இது நிலவில் மாத்திரம் வந்ததுன்னா bombardment of solar flares from the sun. சன்கிறது helium and hydrogen. அதில் உள்ள ஹீலியம், அந்த ஹீலியம் டெபாசிட் ஆகி millions of tons of helium அந்த நிலவுல இருக்கு. ஏன்னா அங்கே அட்மாஸ்பியர் கிடையாது, இது அப்படியே இருக்கு. அந்த நிலவுல இருக்கக்கூடிய அந்த ஹீலியம் த்ரீ வந்து அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல அது hundred times superior to uranium. அப்புறம் அது வந்து is amenable for fusion. அப்புறம் அது கூட டியூட்டீரியத்தை சேர்த்து தான் நம்ம எனர்ஜி உண்டாக்கணும். அப்போ வந்து ரேடியோ ஆக்டிவிட்டி ரொம்ப வெரி வெரி மினிமம். அந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து ஃபியூச்சர்ல ஒரு முக்கியமான எரிபொருளாட்டு ஆக போகுது, எனர்ஜி ஜென்ரேஷனுக்கு ஆக போகுது. அப்போ அதை எப்படி கொண்டு வர்றதுங்கிறது தான் நெக்ஸ்ட் ஸ்டேஜ். இப்போ வந்து நம்ம நிலமையில இறங்கி நிறைய சாம்பிள் எடுத்துட்டு வரக்கூடியது நிறைய நாடுகளில் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா பண்ணியிருக்காங்க, சைனா பண்ணியிருக்காங்க, ரஷ்யா பண்ணியிருக்காங்க. நம்மளும் சந்திராயன் ஃபோரில் நம்ம அதை பண்ண போகிறோம், சாம்பிள் எடுத்து வர போகிறோம். இது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து சாம்பிள் மாத்திரம் இல்லை, மனிதன் அங்கே போகணும் கூடியது வந்துருச்சு. இப்போ அமெரிக்காவில் ஒரு ப்ரோக்ராம் வந்து ஆர்டமிஸ் என்பது. இந்த ஆர்டமிஸ் ப்ரோக்ராம் படி America twenty twenty six twenty செவன்ல இருந்தே ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே லேண்ட் ஆகிறதுக்கு செட்டில் பண்ண போறாங்க. அதே மாதிரி டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ள இந்த மூணு கண்ட்ரியும், அதாவது அமெரிக்கா, ரஷ்யா, சைனா, இந்த மூணு கண்ட்ரியும் அவங்களுடைய ஸ்டேஷன்ஸை மூணுல வைக்க போறாங்க. மெயின் நாட்டு அங்கேயே இது வந்து ரஷ்யா டிக்ளேர் பண்ணது என்னன்னா, அங்கேயே நாங்கள் நியூக்ளியர் ஜென்ரேட்டர் வைக்க போறோம், நியூக்ளியர் எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ண போறோம்னு அவங்க சொல்லியாச்சு. இப்படி அது வரும். இந்தியாவுடைய ப்ரோக்ராம் படி இப்போ உள்ள ப்ரோக்ராம் நம்ம அப்ரூவ்டு ப்ரோக்ராம் கவர்மெண்ட்ல பண்ணது டுவெண்ட்டி ஃபார்ட்டியில நம்ம வந்து இந்தியன்ஸை மூணுல லேண்ட் பண்ணணும். டுவெண்ட்டி ஃபார்ட்டியில் இந்தியன்ஸை லேண்ட் பண்ணதா இருந்தா டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவன்ல நம்முடைய ஹண்ட்ரட் இயர்ல நம்முடைய ஃபேக்டரி அங்கே ஒர்க் பண்ணும். ஃபேக்டரியாக ஒர்க் பண்ணோம்னா அங்கே உள்ள இதை ஹீலியம் த்ரீயை செக்ரிகேட் பண்ணி அந்த டஸ்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணி, அது ரகோலித்துன்னு பேர், அதுல இருந்து ரிமூவ் பண்ணி அந்த டஸ்ட்டை எடுத்து ஹீலியம் பாட்டில்ஸ்ல வச்சு நம்ம அங்கேருந்து கொண்டு வரணும். இது மூணுல இருந்து நம்ம திரும்ப கொண்டு லான்ச் பண்றது ரொம்ப ஈஸி. ஏன்னா மூணுடைய கிராவிட்டி வந்து எர்த்துடைய கிராவிட்டியோட ஒன் சிக்ஸ் தான். அதனால அங்கே லான்ச் பேட் வைக்கிறது, லான்ச்சிங் எங்கே பண்றதெல்லாம் பெரிய காரியம் இல்லை. அது பண்ணிட்டு நம்ம அந்த மெட்டீரியல் இங்கே கொண்டு வந்தோம்னா நம்ம வந்து அதை ஜென்ரேட் பண்ணலாம். அதுக்கு வந்து ஃபியூஷனுக்குள்ள டெக்னாலஜி நமக்கு வேணும். அதுக்கு நம்ம ஒரு பெரிய ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்கோம். அது பேர் ஈட்டர்னு பேர். அதாவது International Thermo Nuclear Experimental Reactor. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மெகாவாட்ல பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியது ஏழு கண்ட்ரிஸ் சேர்ந்து பண்றோம். அது போடுறது இந்த மெயின் ரியாக்டர் வரக்கூடியது பிரான்ஸ்ல. நம்முடைய கான்ட்ரிபியூஷன் டென் பர்சன்ட். நம்முடைய பெரிய ஸ்ட்ரக்சர், கிரையோஸ்டாட், வேக்யூம் வெசல் இதெல்லாம் நம்மளே பண்ணி அங்கே கொடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய ப்ரோக்ராம் வரும்போது நமக்கு நியூக்ளியர் டெக்னாலஜி, ஃபியூஷன் டெக்னாலஜி நமக்கு வந்து மாஸ்டர் பண்ணிடலாம். அது இன்னும் அனதர் ஃபைவ் டென் இயர்ஸ்ல நம்ம வந்து நியூக்ளியர் ஃபியூஷன் ரியாக்டர்ஸ் நம்ம பண்ண போறோம் இந்தியாவிலேயே. அப்போ இதுவும் ரெடி ஆயிரும். அங்கே அந்த மெட்டீரியல் வந்ததுன்னா இது வந்து ஃபியூஷன் எனர்ஜி நம்ம ஜென்ரேட் பண்ணலாம். ஃபியூஷன் எனர்ஜி வந்து ரொம்ப more it's a very valuable energy வந்து, ஏன்னா மல்டிபிள் டைம்ஸ் இது better than the fission energy.